சிலை சேதப்படுத்தப்பட்டமை தொடர்பாக கட்சி மட்டத்தில் ஏதாவது தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது?
நான் அறியவில்லை அது சம்பந்தமாக. அந்த எனக்கு தெரியவில்லை அந்த சிலை ஏன் சேதப்படுத்தப்பட்டதில் யாரால் நடந்தது என்று. நீங்கள் இப்போ சொல்கிறபோது தான் எனக்கு தெரியும். நான் அப்படி அது அறிஞ்சால் கட்சி மட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இருந்தால் நான் சொல்கிறேன்.
களத்திலிருந்து அமைச்சர் சந்திரசேகர் வெளியேற்றப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அது உண்மையிலேயே ஒரு கண்டித்தக்கது. எனில் ஒருவர் ஒரு அஞ்சலி செய்ய போன இடத்திலே ஒருவரை நடத்துவது அநாகரிகமான செயல் என்றே நான் பார்க்கிறேன்.
இன்றைய சந்திப்புக்கு வந்து என்பிபியில் நீங்கள் மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கீங்க, ஏனையவருக்கு அழைப்பு விடுக்கப்படலையா?
எனக்கு மட்டும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே நான் அந்த அழைப்பிலே கலந்து
கடந்த கால அரசாங்கங்களோடு தொடர்புபட்ட மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட தமிழ் தேசிய கட்சிகள் யாரோடும் கூட்டு சேர மாட்டோம் என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். வன்னியில் சங்கோடு சங்கு தரப்பிற்கு வாக்களித்திருக்கிறீர்கள். சபை சபை அமைப்பதற்காக என்ன காரணம்?
இது வந்து உண்மையில் நான் அரசியல் களத்துக்கு வரவில்லை இந்த பேட்டிக்கு. எனவே இது தொடர்பாக நீங்கள் மேலே விவரங்களை அந்த அரசியல் அமைச்சர் சந்திரசேகரன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.